வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மும்பையை சேர்ந்த ஒரு பொண்ணுங்க, ஒரு 12 வயசு குழந்தை. அது ஒரு 10 நிமிஷம் லேட்டாக, 10 நிமிஷமோ ஒரு 5 நிமிஷமோ லேட்டாக ஸ்கூலுக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு ஸ்கூலில் டீச்சர்ஸ் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த பனிஷ்மெண்ட்னால இன்றைக்கி அந்த குழந்தை வந்து உயிரோட இல்லைன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஸ்கூலில் போனால் பசங்க போவாங்க, அவங்க தப்பு பண்ணுவாங்க, லேட்டாக வருவாங்க, சின்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் உயிரே போயிடுச்சுன்னா அது எவ்வளோ ஒரு கொடூரமாக இருக்குது. அந்த குழந்தைய நினச்சா, சின்ன ஒரு 12 வயசு குழந்தை, அது வந்து அது நடந்து போகிறத நம்மளால் ஏற்றுக்கவே முடியல. என்ன நடந்தது அந்த குழந்தைக்குன்னு பார்க்கலாம். அந்த பொண்ணு பேர் வந்து காஜல். அந்த பொண்ணு வந்து மும்பையில் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து 6th standard படிக்குது. 12 வயசு அந்த பொண்ணுக்கு. ஸோ ஸ்கூலுக்கு வந்து போயிருக்குது காலையில். அவங்க பேக் எடுத்து, ஸ்கூல் பேக் எடுத்துகிட்டு, ஆனால் ஒரு 6th படிக்கிற பொண்ணுக்கு பேக் எவ்வளோ இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். நல்லா வெயிட்டாக புக்ஸ் எல்லாமே இருக்கும், எடுத்துகிட்டு போயிருக்கு. லஞ்ச் பேக் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கு. அங்கே கிளாஸ்க்கு போனோடனே என்னாச்சுன்னா ஒரு 10 மினிட்ஸ் லேட் ஆச்சுன்றாங்க. ஆனால் அந்த குழந்தை சொல்லியிருக்குது, வீட்டில் நிறைய தகவல்கள் வருது. அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்க, அம்மா அந்த குழந்தைக்கு டைம் தெரிஞ்சிருக்காது. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அவ்வளோதாம்மா லேட்டுன்னு இந்த குழந்தை சொல்லியிருக்கு. ஆனால் வந்து 10 மினிட்ஸ் லேட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தை போயிருக்குது. போனப்போ கிளாஸ் டீச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, லேட்டாக வந்ததுனால எல்லாரும் வந்து 100 சிட்டப்ஸ் பண்ணணும், தோப்புக்காரணம் போடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையோட சேர்த்து நிறைய குழந்தைங்க இருந்ததுன்றாங்க. ஸ்கூலில் சொல்கிற பேர் ஒரு 50 குழந்தைங்கன்றாங்க. ஆனால் எத்தனை குழந்தைங்கன்னு தெரியல. ஒரு கிளாஸ்லேயே அவ்வளோதான் இருப்பாங்க. அது எப்படி 50 பேர் லேட்டாக வந்தால் நிற்பாங்க? அது நம்புற மாதிரி தெரியல. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, ஸோ லேட்டாக வந்து எல்லா குழந்தைங்களோட சேர்ந்து நீங்கள் சிட்டப்ஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. 100 டைம்ஸ். அதுவும் முதுகில் பேக் இருக்குல்ல, அந்த பேக்கை கழட்டாமல் அப்படியே நீங்கள் பண்ணணுன்றாங்க. இதெல்லாம் இவங்களாம் டீச்சரா, ஒரு பொண்ணா, ஒரு தாயா, இல்லை பேயா என்னன்னே தெரியல. எப்படிப்பட்டவங்களும் இது மாதிரி சொல்லுவாங்களா? அதுன்னு அந்த குழந்தை அவ்வளோ ஒரு விரோதியா, இல்லை இன்னும் பெரிய கொலை குற்றம் பண்ணிடுச்சு, அவ்வளோ ஒரு கொடூரமான செயல் செஞ்சவங்களை போய் பனிஷ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கிறாங்களே, கொஞ்சம் மனிதாபிமானம் கிடையாதா? டீச்சருங்கிறத விடுங்க, ஒரு மனுஷன் தானே, ஒரு மனுஷத்தன்மை வேண்டாமா? யார் வீட்டு குழந்தையா இருந்தாலும் உங்கள் வீட்டு குழந்தைய மாதிரி பண்ணால் நம்ம சும்மா இருப்போமா? ஒத்துப்பாங்களா? என்ன அது சொல்லுங்க பார்ப்போம். அது மாதிரி எல்லா குழந்தைங்களும் வந்து நீங்கள் பேக்கை கழட்டக்கூடாது, அப்படியே தான் போடணும், 100 தடவை போடணும் சிட்டப்ஸு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த குழந்தைங்க என்ன சின்ன குழந்தைங்க பாவம், எல்லாம் ஒரு 12 வயசு குழந்தைங்க என்ன பண்ணும், எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதில் என்ன தகவல்லாம் சில பசங்க கொஞ்சம் 5 தடவை 10 தடவை போட்டு நிறுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல், அது கரெக்டாக தெரியல அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த குழந்தை வந்து முடியாமல் 100 தடவை கஷ்டப்பட்டு போட்டுட்டு கிளாஸ்க்கு வந்திருக்கு. வந்துட்டு ஈவினிங் ஸ்கூல் முடிச்சு வந்து அந்த பொண்ணோட அண்ணனும் 10th அங்கே தான் படிக்கிறான், அந்த ஸ்கூலில் தான். அதுக்கப்புறம் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போயிருக்கு. ரொம்ப டயர்டாக இருக்குது. யோசிச்சு பாருங்க, முதுகில் அந்த பேக்கு புக்கோட வச்சுக்கிட்டு உட்காந்து நம்ம ஒரு 2 தடவை 3 தடவை எழுந்தாலே வலிக்கும் அப்படின்னு பேக் பெயின் வந்துடும். அந்த சின்ன குழந்தை என்ன பண்ணுச்சு பாவம், வீட்டுக்கு போனோடனே அவங்க அம்மாட்ட வந்து ரொம்ப டயர்டாக போயிட்டு, அம்மா முதுகு பயங்கரமாக வலிக்குதுமா, கீழ் முதுகு எல்லாம் ரொம்ப வலிக்குதுமான்னு சொன்னால், அவங்க என்ன பண்ணிச்சு, ஏதோ வலின்னு சொல்லிட்டு அவங்க ஒன்றும் அப்படியே சொல்லி ஏதோ அதுக்கு ஏதோ சின்ன ட்ரீட்மெண்ட் மாதிரி ஏதாவது தடவி கொடுப்போம், சரியாக போய்டும், என்னம்மா பேக் தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ ரொம்ப சிவியராக வந்து ரொம்ப முடியாமல் இருந்தோன்னே என்னன்னு கேட்டோம்னா அப்போ தான் அந்த குழந்தை சொல்லியிருக்கு, இது மாதிரி நடந்து போச்சுன்னொன்னே அவங்களுக்கு முடியல, ரொம்ப முடியல அப்படின்னு சொன்னோன்னா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க போய் காமிச்சுட்டு இது மாரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சோம். ஏதோ ஒரு பனிஷ்மென்ட் குடுத்தாங்க. அவ்வளோதான். ஒரு ஒரு சீரியஸா எடுத்துக்கல அவங்க அம்மாவும். காமிச்சோனே பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைக்காக காமிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, டாக்டர் பார்த்துட்டு இல்ல, இல்ல ரொம்ப அதுக்குள்ள வலிப்பு வந்துருச்சு அந்த பொண்ணுக்கு. வலிப்புலாம் வந்தோனே, உடனே வந்து நீங்க இல்ல ஜேஜே ஹாஸ்பிட்டல்னு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் அங்க கொண்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சீரியஸா இருக்கு. சரி அங்க கொண்டு போய் வந்து ஸ்கூல் அதாவது அன்னைக்கு ஈவினிங் போயிட்டு மறுநாள் தான். மறுநாள் காலையில அதாவது 8ஆம் தேதி அந்த பொண்ணு ஸ்கூல் போயிட்டு வந்திருக்கு. 9ஆம் தேதி அந்த பொண்ணுக்கு இது மாரி ரொம்ப டயர்டா இருக்கு, வலிக்குது, போதும் ரொம்ப ரொம்ப டயர்டா மயக்கமா அப்படிலாம் இருக்குன்னு சொன்னோனே, உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் காமிச்சுக்கிறாங்க. காமிச்சோனே பெரிய ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அங்க ஜேஜே ஹாஸ்பிட்டல் சேர்த்துடுறாங்க. அங்க வலிப்பு வந்துருது. ட்ரீட்மெண்ட் நடக்குது. ரொம்ப சீரியஸா ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு 14th அன்னைக்கு, குழந்தைங்க தினங்க அன்னைக்கு, சில்ட்ரன்ஸ் டே. அன்னைக்கு அந்த குழந்தை வந்து இறந்து போயிடுது. இது நினைச்சு பார்த்தா எவ்வளவு கொடூரமா, எவ்வளோ கோவமா வருது டீச்சர் மேல, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எவ்வளோ கோவம் வருது நம்மளுக்கு சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது எவ்வளவோ டிசீஸ் வந்து குழந்தைங்க செத்து போறாங்க. சடனா ஆக்சிடென்ட்ல கூட போறாங்க. அது கூட நம்ம வந்து தெரியாம நடந்துச்சு. நம்ம கையில கிடையாது எதுவும். ஆனா ஒரு ஒரு ஆஃப்டர் ஆல் ஸ்கூலுக்கு போன குழந்தை வந்து இது மாரி வந்து பனிஷ்மென்ட் குடுத்து இறந்து போச்சுன்னா, அது எவ்வளோ கொடூரமா இருக்கு. இதுக்கு முன்னாடி அப்படிதான் ஒரு நம்ம ஒரு இது பேச வீடியோ கூட பேசியிருந்தோம். ஒரு +1 படிக்கிற +2 படிக்கிற பையன் கூப்பிட்டு தான். ஃபுல் பேக்கையும் தூக்கிட்டு எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு போனோம். லேட்டா வந்தான் சொல்லி அவன நிக்க சொல்லி, அவனுக்கு பனிஷ்மென்ட் குடுத்து கிளாஸ்ல வந்து உட்கார்ந்து விழுந்து அவன் இறந்து போயிடுறான். அது மாரி இது மாரி அந்த பசங்க வந்து அவ்ளோ பேக்க தூக்கிட்டு, வெயிட்ட தூக்கிட்டு ஃபர்ஸ்ட்டு ஏறி நடந்து வந்து அங்க வர்றதே கஷ்டம். 10 நிமிஷம் லேட்னா என்னங்க வேணும்னே லேட் பண்ணியிருப்பாங்க. எவ்ளோ டிராஃபிக் இப்பலாம். டிராஃபிக்ல வர்றதே எவ்ளோ கஷ்டம் உங்களுக்கு தெரியும். அந்த டயத்துக்கு வர முடியாது. அதுக்கு சின்னதா ஏதாவது பனிஷ்மென்ட்டு ஒரு 5 நிமிஷம் ஏதாவது சொல்லலாம். அத விட்டுட்டு இவ்ளோ கொடூரமான பனிஷ்மென்ட் குடுத்துருக்காங்க. அந்த குழந்தை இறந்துருச்சு. டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, உடனே பார்த்துட்டு டாக்டர் என்ன சொல்லியிருக்கிறாங்க, உள்ள அந்த குழந்தை வந்து ரொம்ப இன்டர்னல் ப்ளீடிங்கா இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி டாக்டர் அப்ப பார்த்த இறந்தோனே டாக்டர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்க போய் போலீஸ்லாம் வந்திருக்காங்க. வந்து எல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஸ்கூல்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த குழந்தைக்கு வந்து ரொம்ப அந்த குழந்தைக்கு வந்து அனீமியா இருக்கு. ரொம்ப வந்து அனிமிக்கா இருந்திருக்கிறா. அதான் பிளட் ரொம்ப கம்மியா இருந்திருக்குது. ஆளு கொஞ்சம் ஒல்லியா இருப்பா போல இருக்கு. அப்ப இவங்க ஸ்கூல்ல என்ன சொல்றாங்க, நாங்க ஏற்கனவே உங்க பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணோம். இது மாரி வந்து ரொம்ப வீக்கா இருக்கிறா, ஒரு டாக்டர்ட்ட காட்டுங்கன்னு சொன்னோம் அப்படின்றாங்க. அதுதான் அவங்க அப்பா கேட்கிறாரு, அப்படி அவ்வளோ தூரம் சொன்ன நீ, எப்படி நீ இந்த பனிஷ்மென்ட் குடுத்த அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன இவங்க என்ன சொல்றாங்க, ஸ்கூல்ல வந்து இல்ல அந்த அந்த பிரின்சிபல் சொல்றாங்க. இல்ல உங்க டீச்சர் வந்து தெரியல அவங்களுக்கு, நோட்டீஸ் பண்ணல. நெறைய பேர் இருந்ததுனால, இந்த பொண்ணு கொஞ்சம் ஷார்ட்டா இருந்ததுனால அவங்க கண்ணுல தெரியல. அதனால வந்து அவங்க கவனிக்கல. இதெல்லாம் என்னங்க பதிலு? பண்ணிட்டு நடந்த தப்ப மறைக்கணும். பேர் கெட்டுடக்கூடாது, ஸ்கூல் பேரு. அப்படிதான் பார்க்குறாங்க. எங்க உண்மை? அவங்க மேல தப்புன்னு யார் ஒத்துக்கிறா? அதெல்லாம் இப்ப இப்ப லெவல்ல அந்த டீச்சர வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் எந்த கேஸ் வந்தாலும் நாங்க ஃபேஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றாங்க. இவங்களுக்கு என்ன பணம் கிணம் குடுத்து சரி பண்ணுவாங்க அவ்வளோதான். அந்த குழந்தையோட உயிர் போயிடுச்சு. சரி இந்த குழந்தைன்னு கிடையாதுங்க. எந்த குழந்தைக்கும் இது மாதிரி இந்த குழந்தைக்கு வந்து அனிமிக் அந்த குழந்தைக்கு. அதனால ரொம்ப வீக்கா இருக்கிறா. அதனால இப்ப குடுக்கக்கூடாதுன்னா, அப்புறம் மத்த குழந்தைங்க டாக்டர்ஸ் என்னத்தம்மா சொல்றாங்க?
அதாவது வந்து இவ்வளோ வெயிட் தூக்கிட்டு போறதே ரொம்ப கஷ்டம். சில ஸ்கூல்ல இப்ப வெயிட் எல்லாம் குறைச்சிட்டாங்க பேக்ல. இந்த பேக்ல இருந்து வெயிட் கொண்டு போகாம. இன்னும் சில ஸ்கூல்ல நெறைய புக்ஸ் தான் தூக்கிட்டு வராங்க. அவ்ளோ பேக்ல வந்து மேல போட்டுட்டு முதுகுல மாட்டிட்டு வர்றது அவ்ளோ கஷ்டம். அதுவும் வந்து நல்ல குழந்தைங்கன்னு கிடையாது. அது உடம்பு சரியில்லாத குழந்தைங்க. நல்ல குழந்தைங்கன்னா சிட் அப்ஸ்னா ஒரு 12 வயசு குழந்தைனா மேக்ஸிமம் ஒரு 10 தான் பண்ணலாம். அதுக்கு மேல பண்ணக்கூடாதுன்னு டாக்டரே சொல்றாங்க. அந்த குழந்தைக்கு ஒரு 10, 15 பண்ணோனே வந்து மூச்சு விட கஷ்டமா இருந்திருக்கும். பாவம் அந்த குழந்தை சொல்லவும் தெரியல. டீச்சர்னாவே பயம் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு, அதோட எவ்ளோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தை பண்ணியிருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். இவங்க பண்றப்ப பார்ப்பாங்களே, ஒரு மனிதாபிமானம் வேணாம். அந்த குழந்தைய பேக்கோட பண்ண சொல்றோமேன்னு சொல்லிட்டு அந்த அறிவு கூட இல்ல. இவங்கலாம் என்ன பாடம் நடத்தி பசங்க என்ன படிப்பாங்க? அது மாரி வந்து பண்ணிட்டு பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் வந்து நல்லா ஒரு 10 தான் அதுக்கு மேல பண்ணவே கூடாது. ரொம்ப ரொம்ப ஒரு குழந்தைய அநியாயமா இப்படி கொன்னுட்டாங்கன்னு டாக்டரே சொல்றாரு. அது மாரி ஸ்கூல்ல வந்து என்ன பண்றாங்க, அவங்க அப்பா சொல்றாரு, "என் குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்ல, நல்லா கவனிங்கன்னு அவங்க இன்ஃபார்ம் பண்ணவே இல்லன்னு இவரு சொல்றாரு. குழந்தையோட அப்பா சொல்றாரு. இன்ஃபார்ம்லாம் பண்ணவே இல்ல நாங்க. அது மாரி வந்து இவங்க வந்து அப்படி வீக்கா இருக்குன்னு சொல்லியிருந்தா எதுக்காக பனிஷ்மென்ட் குடுக்குறாங்க அந்த குழந்தைக்கு? மத்த குழந்தைக்கு எதுக்காக குடுக்குறாங்க? அப்படின்னு அவர் கேட்கிறாரு. கேட்டுட்டு அப்புறம் என்ன சொல்றாரு, சிசிடிவி கேமராலாம் வந்து எல்லாம் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஒண்ணுமே இல்ல அப்படிங்கிறாரு. ஸோ ஸோ உங்களுக்கு தப்பு நடந்தோனே ஸ்கூல் பேர் கெட்டுறக்கூடாது, அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. மறைக்கிறதுக்கு பார்த்தா எல்லாமே பண்ணுவாங்க. பாவம் இவங்க ஏழ்மையானவங்க. அந்த பையன் அவங்க அண்ணன் கூட சொல்றான். அதாவது ஸ்கூலே வந்து பார்த்தீங்கன்னா, எந்த லட்சணம் பாருங்க. 8த் வரைக்கும் தான் அவங்க கிளாஸ் வைக்கிறதுக்கு அலோவ்டு. அது பர்மிஷன் இல்லாம 9த், 10த் நடத்துறாங்களாம். அந்த பையன் அவங்க அண்ணன் சொல்றான், நான் வந்து எக்ஸாம்லாம் எங்க எழுதுவேன்? என்ன எப்படி எங்க குடுப்பேன்? என்ன எங்க போய் எழுதுவேன்னு தெரியல அப்படிங்கிறான். ஸோ இவங்க பண்றதே வந்து ஒரு இது இல்லாம ஒரு கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் இல்லாம கிளாஸ் நடத்துறாங்க. இதுல லேட்டா வந்தாங்கன்னா, இது மாரி டீச்சர்ஸ்லாம் இது மாரி பனிஷ்மென்ட் குடுக்கணும்னா என்ன என்ன கொடூரமா பண்றாங்க. இது வந்து கண்டிப்பா வந்து இவங்க இப்படி பண்றதுனால என்ன பனிஷ்மென்ட் குடுக்கலாங்க. இது சின்னதா. அவங்கள குழந்தைகள் தாங்குற மாரி சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இப்படிதான் வந்தோனே வந்து கிரவுண்ட வந்து சுத்தி அப்பதான் வீட்லருந்து விறுவிறுன்னு வந்திருப்பாங்க. வந்தோனே கிரவுண்ட் லேட்டா வந்த கிரவுண்ட் 5 தடவ சுத்து, 10 தடவ சுத்து, இது மாரி. இதெல்லாம் எவ்வளோ அதுவும் வெயில் அடிக்கிறப்ப எவ்வளோ கொடூரம் தெரியுமா? அதெல்லாம் வந்து இதெல்லாம் கண்டிப்பா வந்து கண்டிப்பா கண்டிக்கத்தக்கதுங்க. இதெல்லாம் கண்டிப்பா பண்ணவே கூடாது. அதுவும் இல்லாம உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பசங்களுக்கு வந்து இப்ப பேரண்ட்ஸ் வந்து பசங்கள நம்பி தான் ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. வீட்ல இருக்கிற நேரம் இந்த நெறைய பேர் அதிக நேரம் ஸ்கூல்ல தான் இருக்கிறாங்க. வீட்ல இருப்பாங்க, ஸ்கூல்ல தான் அதிக நேரம் இருக்குதும். அப்படிங்கிறப்ப டீச்சர்ஸ் இருக்காங்க, எல்லாம் பார்த்துப்பாங்க. நம்ம குழந்தைய பார்த்துப்பாங்க. நம்பி தானே அனுப்புறாங்க. அந்த டீச்சர்ஸே குழந்தையோட லைஃப்க்கு ஒரு எமன் மாரி வந்தா என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்ப்போம். அதனால இன்னொன்னு வந்து போலீஸும் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து நாங்க வந்து ஆக்சிடென்ட்ன்னு தான் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட்டு ரிப்போர்ட் என்ன வந்திருக்குன்னு சொன்னா, அனீமிக்கா இருக்குது. அதனால தான் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அனிமிக்கா இருக்கனால சொல்லிட்டு, கொஞ்சம் லங்ஸ்ல வந்து நீர் கோத்திருக்கு. அப்புறம் வந்து அது அது ஒண்ணு. பிளஸ் வந்து மண்ணீரல்லாம், ஸ்ப்ளீன்லாம் வந்து கொஞ்சம் வீக்கம் இருக்கு அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து இதில கெமிக்கல் ரிப்போர்ட்லாம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து இதுதான் காரணம். ரொம்ப வெயிட்லாம் இருந்ததுனால தான் காரணம் அப்படின்னு சொன்னோம்னா, நாங்க வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவோம் அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு அவங்க பார்த்த டாக்டர் என்ன சொல்றாருன்னா, ஒரு இன்டர்னல் ப்ளீடிங்ன்னு சொல்லிட்டு ரொம்ப ஏதோ ஸ்ட்ரெஸ்ஸா ரொம்ப ஸ்ட்ரெயினா ஆன மாரி இருக்குதுன்னு அவரும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இங்க டாக்டர் நம்மளுக்கும் டாக்டர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப வந்து இது மாரி வெயிட் ரொம்ப போச்சுன்னா, கண்டிப்பா வந்து லங்லயும் ஹார்ட்டையும் கண்டிப்பா அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறாரு. ஸோ இந்த குழந்தைக்கு ஏற்கனவே இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல தான் அனிமிக்கா இருக்கிறான்னு வச்சுங்க. அதுக்கு இந்த குழந்தைய வந்து இப்படி பனிஷ் பண்ணுவியா நீ? அது இந்த குழந்தை இல்ல, எந்த குழந்தையும் பனிஷ் பண்றதுக்கு என்னங்க ரைட்? 100 தடவ பண்றதுக்கு ரைட்ஸ் இருக்கா? இது மாரி நம்ம ஸ்கூலுக்குலாம் அனுப்புனோம்னா, குழந்தைகள என்ன சொல்லணும்னா, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க, ஜாக்கிரதையா போயிட்டு வா, ஒழுங்கா மிச்சம் வைக்காம சாப்பிடு அப்படின்னு தான் சொல்லி அனுப்புவோம். தயவுசெய்து இதையும் கண்டிப்பா சொல்லி தாங்க அனுப்பணும். ஸ்கூல்ல ஏதாவது பனிஷ்மென்ட்லாம் குடுத்தா ரொம்ப உன்னால பண்ண முடியல, ரொம்ப ஹெவியா இருந்ததுன்னா, தயவுசெய்து பண்ணாத, நிறுத்திரு. நாங்க வந்து பேசிக்கிறோம்னு சொல்லி அனுப்புங்க. ஒவ்வொருத்தரும் பசங்கள வச்சிருக்கவங்க. ஏன்னா, ஒவ்வொரு நியூஸ் வர வர தான் நம்ம அதுலருந்து பாடம் கத்துக்க வேண்டியதா இருக்குது. ஸோ எங்கேயுமே ஸ்கூலுக்கு அனுப்ப கூட பயமா இருக்குங்க நம்மளுக்கு. ஏன்னா ஸ்கூல்ல வேன் எடுத்தாங்கன்னா, குழந்தைங்க நிக்கிறது கூட பார்த்தாம மேல ஏத்திடுறாங்க. இது மாரி வந்து இப்ப வந்து டாய்லெட் வந்து திறந்திருக்குது, ட்ரைனேஜ் அதில குழந்தைங்க விழுந்துதுன்றாங்க. அப்புறம் இது மாரி பனிஷ்மென்ட் குடுத்து இறந்து போயிட்டான்றாங்க. ஸோ எங்கேயுமே பாதுகாப்பே இல்ல. அதனால நம்ம தான் பசங்கட்ட இதையும் கண்டிப்பா சொல்லி அனுப்பணும். ஸ்கூல்ல பனிஷ்மென்ட் குடுத்தா ரொம்ப கஷ்டமானதா இருந்தா செய்யாதீங்க. பேசாம இருந்துருங்க. நாங்க வரோம் பேசிக்கிறோம். தயவுசெய்து சொல்லி அனுப்புங்க. இது ஒரு ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேங்க. இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க. Thank you.